அதெல்லாம் தாண்டி வந்து சொல்றாங்க. ஒரு பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணு, பாலியலாக பாதிக்கப்பட்ட பெண்ணு வெளியில வந்து பேசுறதே சிரமங்க. பொள்ளாச்சியில பாதிக்கப்பட்ட பெண் யாராவது ஒருத்தர் வந்தாங்களா? ஏன் வரல? இவ்வளவு பெண்கள் பாதிக்கப்பட்டாங்கல்ல. அன்னைக்கு யாருக்கிட்டுமே சவுக்கு இல்லை போல் இருக்கு. நீ சவுக்கு கொடுத்துருப்பீங்க, நீங்க இருந்திருக்கு, ஆனா நீங்க பண்ணிக்கல. ஏன்? ஏன்னாக்கா அது அதிமுக காரனுடைய எம்எல்ஏ அவருடைய பையன் உள்ள சம்பந்தப்பட்டிருக்காருங்கிற தகவல் வருது. அப்ப அதிமுக காரனுடைய நிர்வாகிகளுடைய பையன் தான் உள்ள இருக்கான், அதிமுக நிர்வாகியா உள்ள இருக்காருங்கிற தகவல் வருது. கிட்டத்தட்ட ஒரு ஹார்ட் டிஸ்க் ஃபுல்லா கொண்டு போய் அன்னைக்கு வீடியோ கொடுத்தாங்கல்ல, என்ன பண்ணீங்க? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அப்ப அந்த பெண்கள் ஏன் வெளியில வந்து சொல்ல? ஏன்னாக்கா இந்த சமூகம் இப்படியாக பாதிக்கப்பட்ட பெண்கள் வெளில வந்து சொல்றாங்கனாக்கா அவங்களே விக்டிம் பிளேம் பண்ணுவோம், நம்ம விக்டிம் ஷேம் பண்ணுவோம். ஏமா ஒன்ன யாருமா 8:30 மணிக்கு மேல பொதுக்கூட்டத்துல உனக்கு என்ன வேலை? அப்புறம் போனாக்கா அப்புறம் பின்னாடி இருந்து எவனாவது நாம் தமிழர் கட்சிக்காரன் இடுப்புகளை தான் செய்வான். நீ எதுக்கு நாம் தமிழர் கட்சி ஆபீஸ் பக்கம் நீ எதுக்கு போற? அங்கிட்டு போவாத. அவன் அந்த பையன் இருக்கானாலே போவாத. யார்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க? 83 வயசு கிளவிட்ட. நீ எதுக்கு நாம் தமிழர் கட்சி ஆபீஸுக்கு போன? எதுக்கு போன? 8:30 மணிக்கு உனக்கு அங்க என்ன வேலை? அவன் 13 ரவுண்டை தாண்டி வெளில வருவாங்கன்னு உனக்கு தெரியாது அப்படின்னு பாதிக்கப்பட்ட பொண்ணுகிட்ட போய் நம்ம கிளாஸ் எடுத்துட்டு இருப்போம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னாக்கா நேரா கூட்டு போய் 13 ரவுண்டா 23 ரவுண்டா இழுத்து வச்சு 4 சப்பு சலுப்பு சலுப்பு சலுப்புன்னு சலுப்பிட்டு, இந்த மாதிரி எவனாவது வந்தாக்கா இப்படி பயந்து ஓடி வராத, காலில் செருப்பு 750 ரூபாயா இருந்தாலும் பரவாயில்லை, அப்பா உனக்கு திரும்ப புது செருப்பு அதே செருப்பு வாங்கி தர்றேன், பிஞ்சு போகும் என்று நீ கவலை கொள்ளாதே பெண்ணே, இவனுக்காக நீ வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்காதே பெண்ணே, இவனுக்காக நீ வாட்ஸ்அப் யூஸ் பண்ணாம இருக்காத பெண்ணே, மகளே இவனுக்காக நீ பேஸ்புக் பக்கம் போகாமல் இருக்காதே, அவன் ஒரு பரதேசி குடிகார நாய், அவன் அப்படித்தான் பண்ணுவான், அதுக்காக நம்ம விட்டுட்டு வரக்கூடாது. நான் திரும்பவும் சொல்றேன், 750 ரூபாய் இருந்தாலும் பரவாயில்ல, திரும்ப வாங்கி தரேன்னு நம்ம தைரியம் சொல்லணும். ஆனா நம்ம அப்படி சொல்றோமா? இல்ல. அப்படியாப்பட்ட சமூகம். அதனாலதான் பொள்ளாச்சியில ஒரு பெண்கள் கூட வெளியில வந்து சொல்லல. ஆனா இங்க பாதிக்கப்பட்ட பெண்கள் இப்ப ஏன் வெளியில வந்து சொல்றாங்க? ஏன்னா அது அதிமுக ஆட்சி, அவங்க கேட்க மாட்டாங்க. இது திமுக ஆட்சி, இங்க கேட்பாங்க. இது திராவிட மாடல் ஆட்சி, இது பெரியாரின் வழி நடக்கிற ஆட்சி. இது
உனக்கு என்ன பிரச்சனை? நாங்க பெரிய புராணம் பாடினால் உனக்கு பிடிக்கல, அதே மாதிரி நீ பெரியார் புராணம் பாடினா எனக்கு பிடிக்கல. எப்படி வேணும்? பெரியார் இல்லாம ஒண்ணு இல்லை, வச்சுக்கிறங்க, கொண்டாடுங்க, பெரியாரே பேசிக்கிட்டு இருங்க. வேணாம், எனக்கு பல நூறு பெரியார் இருக்காங்க, பல நூறு பெரியார் இருக்காங்க என் தாத்தங்க, என் முன்னவர்கள். அவர்களோட ஒப்பிடும்போது ஒண்ணும் இல்லை. பெரியாரை இந்த நிலத்தில் யாரோட ஒப்பிடுவீங்க? வேணா ஐயா கருணாநிதியோட ஒப்பிடலாம், வேற பேரறிஞர் அண்ணாவோட கூட ஒப்பிட முடியாது. வேற யாரோட ஒப்பிடுவீங்க? அதை கொண்டு போய் திராவிடம்ங்கிறது போர்க்குணம் இல்லை, ஒண்ணும் இல்லை, செத்து போச்சு, புலம்பிக்கிட்டு இருக்கு. எங்களுக்கு வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க காசு கொடுக்கல, புதிய கல்விக் கொள்கை ஏற்கலைன்னா காசு தர முடியாதுங்குது. இதை சொல்றதுக்கு ஒரு அதிகாரமா?
கேவலம். வேற இத்தனை பெரியார் ஆதரிச்சு பேசுற பெருமக்கள் யாராவது ஒருவர் பொது தேர்தல்ல பெரியாரை பற்றி பேசி, பெரியாருடைய சித்தாந்தங்கள் தத்துவங்களை பற்றி பேசி வாக்கு சேகரிக்க ஒருத்தர் தயாரா இருக்கலா? ஒருத்தர். நீ தடை செய்யப்பட்ட இயக்கம், டெரரிஸ்ட், தீவிரவாதி, பயங்கரவாதின்னு பழி சுமத்திய என் தலைவனை பற்றி பேசி நான் வாக்கு சேகரிக்க தயாரா இருக்கேன். அப்படி சேகரிச்சுதான் 36 லட்சம் வாக்கை வாங்கி நான் வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கேன். இங்க இருந்து இந்த திராவிட கூட்டம் எத்தனை கடிதத்தை தேர்தல் ஆணையத்துக்கு எழுதிருக்குன்னு எடுத்துக்கட்டுமா? அங்க இருக்கிற அதிகாரி சொல்றாங்க, தினம் கடிதம் வருது, பிரபாகரனை போடுறாரு, பிரபாகரனை காட்டுறாரு, அதை தடை பண்ணுங்க, பிரபாகரனை காட்டுறாரு. ஏண்டா ஒரு படத்தை பார்த்தே இந்த பயருக்குன்னா அப்ப எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? எந்த இடத்தில் நீங்க சரியா இருந்திருக்கிறீங்க? எந்த இடத்துல? எது சொல்லுங்க? Enjoyment without responsibility. பாசத்தை காட்டுறதுக்கு எவனாவது பிள்ளைய பெறுவானா? அவனுக்கு மகிழ்ச்சி வேணும், அதனால உறவு வச்சுக்கிட்டான், அதுக்காக அந்த பெண்ணை தூக்கி சுமக்கணுமா என்ன? அப்படியே போயிட வேண்டியதுதான். அப்படின்னா ப்ராப்பர்ட்டி. இப்ப எங்க அண்ணன் ஆராசாவே பேசுறாரு பாருங்க, பெரியார் இதை தொடங்கினார், திராவிட கழகத்தை இதை தொடங்கினார், அப்புறம் அண்ணா அவர்கள் அரசியல் கட்சி ஆக்கிட்டு வந்தார். இப்போதைக்கு பெரியார் தேவையில்லை. காணொலி உங்களுக்கு அனுப்பிட்டா அண்ணன், நான் உங்களுக்கு அனுப்பப்பா. ஆறு அண்ணன் பேசியிருக்காரு, பெரியார் இப்ப தேவையில்லைன்றார். அதைத்தான் நானும் சொல்றேன், தேவையில்லை. அண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பிச்சார், அதை கலைஞர் அவர்கள் வந்து கட்டி காத்தது, இந்த சொத்தை நிறுவிட்டாரு. இதை பராமரிச்சா போதுங்கிறார். இந்த சொத்தை இப்ப தெரியுதா? இது நாட்டை பொலிட்டிக்கல் பார்ட்டி, இது ஐயா கருணாநிதியோட ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி, இது கார்பரேட் கன்சர்ன். இதுல போய் என்ன பேசிக்கிறீங்க நீங்க? பெரியார் உங்களுக்கு